தொடங்கியது என்னவோ தூர்தர்ஷனில் தான் என்றாலும் இவருடைய அடையாளம் இன்று வரை சன் டிவி தான். மங்காத இளமைக்கு சொந்தக்காரர். ஊடக உலகில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளை தொட்ட பின்னரும் இன்றும் டாப் டென் பட்டியலில் தனக்கான இடத்தை தக்க வைத்து நாற்காலியில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருக்கும் அழகிய சிங்கர். ஆம், இவரது ஸ்மைல் மட்டுமல்ல, இவரது ஸ்மியூல் சிங்கிங்கும் அழகுதான். செய்தி வாசிப்பாளர் பாத்திமா பாபு அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். அடுத்ததாக இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான வெள்ளி விழா விருதினை பெறுகிறார் ராம கண்ணாத்தாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டில் செய்தி வாசிப்பாளராக தொடங்கிய பயணம் தூர்தர்ஷனில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்தும் இன்றும் குரலிலும் தோற்றத்திலும் இளமை மாறாமல் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். சட்டப்பேரவையில் இன்று முதல் செய்தி தொகுப்பு தொடங்கிய நாட்களில் அதன் முதல் தொகுப்பாளர் என்ற பெருமையை பெற்ற இவர் பள்ளி ஆசிரியர் என்ற முதன்மை அடையாளம் தனக்கு என்றாலும் செய்தி வாசிப்புத்தான் தன்னுடைய பெருமை மிகு அடையாளம் என கண்கள் விரியச் சொல்கிறார். ராம கண்ணாத்தாள் அவர்களுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான வெள்ளி விழா விருதினை வழங்கி சிறப்பிக்கிறது தமிழ் செய்தி வாசிப்பாளர்கள் சங்கம். அவரை அன்புடன் கைகளை தட்டலாம். ரொம்ப நேரம் கையை சும்மாவே வச்சுட்டு இருந்தோம்னா. அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான வெள்ளி விழா விருது சன் டிவியில் தொடங்கிய ஊடக பயணம். அவரே கேட்டாருங்க, கிளாப் பண்ணிருங்க ப்ளீஸ், கிளாப் பண்ணுங்க. உங்களுடைய கரவொலி கை தட்டி உற்சாகப்படுத்தலாம் ப்ளீஸ், கை தட்டுங்க.
கைத்தட்டு மட்டும் கேட்க விடாதீங்கப்பா, கூச்சப்படாம தட்டுங்க பாப்போம்.
ஆமா, வாழ்த்துக்கள், நன்றி. அடுத்ததாக இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான வெள்ளி விழா விருது தூர்தர்ஷனில் ஆங்கில செய்தி வாசிப்பில் தொடங்கிய பயணம். இவரது தமிழ் திறனால் பிரபலங்களின் நேர்காணல்கள், சிறப்பு நிகழ்ச்சிகள், முக்கிய நேரலைகள் என அனைத்தையும் தொகுத்து வழங்குவதில் சிறப்பும் தனித்துவமும் கொண்டவர் இவர். காப்பீட்டுத்துறை பணியையும் ஊடகம் என அரை நூற்றாண்டு காலம் தனக்கான தனி இடத்தை தமிழாய்ந்து தக்க வைத்துக் கொண்டமைக்காக சாந்தி ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கான வெள்ளி விழா விருதினை வழங்கி சிறப்பிக்கிறது தமிழ் செய்தி வாசிப்பாளர்கள் சங்கம். உங்களுடைய கைத்தட்டல் இந்த நேரத்தில் மிகுந்த உற்சாகத்தையும் தரும். கைத்தட்டு மட்டும்தான் கேட்டு வாங்கக்கூடாது, நீங்களே தட்டிட்டீங்கன்னா.
इतिहास गवाह है कि इस
இது சென்டரா சாஞ்ச மாதிரியே இருக்குது. பால் சென்டரா இருக்குது, ஆனா கேமரா சாஞ்ச மாதிரியே இருக்குது.
பொதிகையில் தொடங்கிய செய்தி வாசிப்பாளர் பணி கலைஞர், வானொலி, தினமலர் என இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் கடந்தும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நிதி நிர்வாகத்துறையில் நிபுணத்துவம் பெற்ற இவர் பல்வேறு முன்னணி வங்கி நிறுவனங்களில் பணியாற்றிய அனுபவம் பெற்றவர். கணீர் குரலும் கன்னித்தமிழும் தன்னகத்தே கொண்ட தனித்துவ ஆளுமையான ஷியாமலா அவர்களுக்கு வெள்ளி விழா சிறப்பு விருதினை வழங்கி சிறப்பிப்பதில் பெருமை கொள்கிறது தமிழ் செய்தி வாசிப்பாளர்கள் சங்கம். கடன்லாம் கேட்கல, கைத்தட்டு தான் கேட்கிறோம். பிளீஸ்.
அதே சிரித்த முகத்தோடு அப்படியே பொன்னாடை கைதட்டி எட்டு உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நல்ல கைதட்டுங்க, எண்ணிக்கிட்டே இருக்கேன்.